ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம். ஃபஸ்ட்டு பாடம் பார்த்திங்கன்னா எண்ணியல் பயிற்சி ஒன்று புள்ளி அஞ்சில் பல வகை திறனறி பயிற்சி கணக்குகளில் ஏழாவது கொஷின். கொஷின் பாருங்கள். முருகன் சில பைகளில் காய்கறிகளை வாங்கினார். ஒவ்வொரு பையும் இருபது புள்ளி ஐம்பத்தைந்து கிலோகிராம் எடையுள்ளது. அனைத்து பைகளின் மொத்த எடை முந்நூற்றி எட்டு புள்ளி இருபத்தைந்து கிலோகிராம் எனில் எத்தனை பைகளை வாங்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. அப்போது இதை நீங்கள் இதால் இதால் வகுத்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் கிடச்சிடும். அப்போது ஃபஸ்ட்டு கொஷினில் கொடுத்துக்கிறது எதுங்க? இது அனைத்து பைகளின் எடைங்களா? அப்போது அனைத்து பைகளின் மொத்த எடை மொத்த எடை is equal to எவ்வளோ? முந்நூற்றி எட்டு புள்ளி இருபத்தஞ்சு கிலோகிராம். அதுக்கப்புறம் பாருங்கள், ஒரு பையின் எடை பார்த்திங்கன்னா ஒரு பையின் எடை is equal to இங்கே எவ்வளோ சொல்லியிருக்காங்க? இருபது புள்ளி ஐம்பத்தஞ்சு கிலோகிராம்னு சொல்லியிருக்காங்க. அப்போது இதை இதால் வகுத்திங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் கிடச்சிடும். அப்போது காய்கறி பைகளின் எண்ணிக்கை எண்ணிக்கை is equal to இது மொத்த எடை. அப்போது மொத்த எடை பை ஒரு பையின் எடை. அப்போது இது நம்ம வகுத்திடணும். அப்போது முந்நூற்றி எட்டு புள்ளி இருபத்தஞ்சி பை இருபது புள்ளி ஐம்பத்தஞ்சு. அப்போ பாருங்கள், இது வகுத்தலில் இருக்கிறதுனால இதெல்லாம் ரெண்டு ஸ்தானம் தள்ளி இருக்குது, இதுவும் ரெண்டு ஸ்தானம். அப்போ நூறால் வகுத்திங்கன்னா நம்பராக மாறிடும். அப்போ பாருங்கள், முப்பதாயிரத்தி எட்நூற்றி இருபத்தஞ்சி வகுத்தல் நூறு, அதுக்கப்புறம் வகுத்தல் ரெண்டாயிரத்தி ஐம்பத்தஞ்சு பை நூறு. அப்போது இது பாருங்கள், இது இங்கே வகுத்தலில் இருக்கிறது இந்த சைடு போச்சுன்னா பெருக்கலாக மாறி தலைக்கீழாக மாறிடும். அப்போது முப்பதாயிரத்தி எட்நூற்றி இருபத்தஞ்சி பை நூறு பெருக்கல் நூறு பை ரெண்டாயிரத்தி ஐம்பத்தஞ்சு. அப்போ இந்த நூறுக்கு இந்த நூறு கேன்சல் ஆகிடும். ஓர் ரெண்டாயிரத்தி ஐம்பத்தஞ்சு வரும். இது வந்து பதினஞ்சு முறை வரும் இதில். அப்போது ஆன்சர் என்ன வருது? பதினஞ்சு. தேர்ஃபோர் பதினைந்து பைகளை வாங்க வேண்டும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.